வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வேலைவாய்ப்பு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா பல்கலைக்கழக வேலைவாய்ப்பை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நண்பர்களே, இதுவரை நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போதெல்லாம் வீடியோ அப்லோட் செய்யணும் அப்போதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதோட நண்பர்களே, இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். பார்த்த பிறகு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைனா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயன்படட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். என்ன போஸ்டிங் வந்து கால் பவர் பண்ணியிருக்காங்கன்னா Field Coordinator. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா BE MBA முடித்திருக்க வேண்டும். மாத சம்பளம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 20,000 கொடுத்துருக்குறாங்க. எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா 1. அதுக்கடுத்தாக விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 8/12/2018. விண்ணப்ப படிவத்தினை பூர்த்தி செய்து தேவையான சான்றிதழ்களை இணைத்து அனுப்ப வேண்டிய முகவரி கொடுத்துருக்காங்க. இந்த முகவரிக்கு அனுப்பி வைத்திருங்க. அதற்கு அடுத்ததாக மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோங்கள் கொடுத்துருக்குறேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்குங்க. அப்ளிகேஷன் ஃபார்முடைய லிங்க்கும் கொடுத்துருக்குறான், டவுன்லோட் பண்ணிக்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வேலைவாய்ப்பு தகவல்களை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் நாம் அடுத்த வேலைவாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.